கள்ளக்குறிச்சியில் வந்து சகோதரிக்கு ஒரு வீடு வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. மழை காலமாக இருக்குது, வீடு விண்டு போச்சு, சீட்டெல்லாம் உடஞ்சி போச்சு. மழையில் தான் அவங்க தங்குற மாதிரி இருக்குது. ஏற்கனவே சுகவீனமானவங்க, அவங்களுக்கு ஏற்கனவே மருத்துவ உதவி செய்கிறோம். அதனால் அந்த வீட்டு சீட்டு விண்டு போன அந்த செவர் விண்டு கிராக் ஆகிடுச்சு. அது சரி பண்ணுறதுக்காக தேவாக்கினி சபை வந்து 4000 ரூபா கொடுக்குறோம் அப்படின்றத தேவாக்கினி சபை மக்களுக்கு தெரிவிச்சுக்கோங்க.
பிரைஸ் லார்ட். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தேவாக்கினி திருச்சபை கிளை கள்ளக்குறிச்சியில் இருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு தாயார் இந்த வீட்டில் இருக்கிறாங்க. இந்த தெருவில் வந்து சேரும் சகதியுமாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கிறாங்க. இருக்கிற போது பார்த்தீங்கன்னா நம்ம தேவாக்கினி திருச்சபையுடைய சபைக்கு வரதான தாயார் அவர்கள் இந்த வீட்டில் இருக்காங்க. இவங்களுக்கு வீட்டுக்காரர் இல்லை, அம்மா மட்டும் தான் தனியாக இருக்காங்க. பிள்ளைகளாக இருக்கிறாங்க, ஆனால் வெளியே பெங்களூரில் அங்கங்கே இருக்காங்க. நான் வீட்டில் அவங்க கவனிக்கிறதில்ல. அப்போது நம்ம தேவாக்கினி திருச்சபை மூலமாக அவங்க வார வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை கலந்து கொள்கிறாங்க. இந்த மாதிரி மழை வந்தது. வந்த உடனே என்ன ஆயிடுச்சு, இந்த செவுரு வந்து கிராக் ஆயிடுச்சு. செவுருடைய கிராக் ஆகிருக்கு.
மழை வந்து
பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், ஒரு கிராக் ஆகிருக்கு, செவுரு கிராக் ஆகிருக்கு. மேலே ஒரு ரெண்டு சீட்டு, சீட்டு வந்து ரெண்டு சீட்டு, அங்கே ஒன்று உடஞ்சிருக்கு, இங்கே ஒரு செவுரு சீட்டு உடஞ்சிருக்கு. இதில் செவுரும் இந்த இடத்துல உடஞ்சிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா கிராக் ஆகிறனால இப்படி என்ன செய்யுது, இந்த செவுரு வந்து ஒரு பேலன்ஸ் இல்லாமல் நிற்கிது பாருங்கள். கீழே வரைக்கும் இருக்குது. ஆமாம், கீழே வரைக்கும் இருக்குது. இதில் ரெண்டு ஷீட்டு மாட்டணும். எட்டடி சீட்டு ரெண்டு சீட்டு மாட்டணும். லைட் போடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா அங்கே சீட்டு உடஞ்சிருக்கு. அது மாதிரி இந்த செவுரு இந்த இடத்துல கிராக் ஆகிருக்கு. இது வந்து ஆலா பிளாக்கெல்லாம் என்ன கல்?
அவ்வளோ.
ஆலா பிளாக் கல். ஆ ஆமாம். இப்போ இந்த செவுரு இந்த இடத்துல கிராக் ஆகிருக்கு. இந்த ஷீட்டு ரெண்டு ஷீட்டு. அப்புறம் நான் வெளியே வந்து உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு இந்த வீட்டில் எப்படிம்மா இருக்கீங்க? இந்த ரெண்டு ஊரில் செவுரு விழுந்துருக்கு, இதில் பாம்பெல்லாம் வருமா? பூச்சி போட்டு.
எல்லாம் வருதான், என்ன பண்ணுறது அப்புறம் எல்லாம் வருதான்.
ஆ ஆ
அந்த இடத்துல படுத்து இந்த மழை பெய்யக்குள்ள எல்லாம் வீடு விட்டு போச்சு.
ஆ
இதை கொஞ்சம் உதவி பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். ஒரு பொண்ணு.
நல்லாயிருக்கும். ஆ ஆ பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்துட்டு இந்த செவுரு இருக்கு இல்லையா, அது கிராக் ஆகிருக்கு. இந்த இடத்துல கிராக் ஆகிருக்கு. இந்த இடத்துலையும் அதுக்கு ஓடு உடஞ்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 8 அடி சீட்டு, 2 சீட்டு மாட்டணும். இப்போ அந்த கிராக் ஆகிருக்கு இல்லையா, அந்த கிராக்கு வந்து பூசணும். இதில் பார்த்தீங்கன்னா 2 சீட்டு
ஒரு
பக்கத்தில் பின்னாடி பக்கம் அது பொழந்துட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து ஒரு 2 சிமெண்ட்டு மூட்டை, 2 சிமெண்ட்டு மூட்டை, 2 8 அடி சீட்டு இல்லையா. அதுக்கப்புறம் ஒரு பைப்பு, இந்த வெளியே வந்து லைன் பிச்சுட்டு கிடக்கு. அந்த பைப்பை நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். அம்மா நம்ம தேவாக்கினி திருச்சபைக்கு வந்து இந்த வீடியோ நம்ம அனுப்ப போகிறோம். ஐயா பால் டிவி கருணாகரன் தான் நமக்கு உதவி செய்ய போகிறாரு. அதனால் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, இது நீங்கள் தேவாக்கினி திருச்சபைக்கு ஒரு எத்தனை ஒரு 6 மாதமாக வருவீங்களா?
7 மாதம்.
7 மாதமாக, 8 மாதமாக வந்துட்டு இருக்கிறீங்க.
இந்த மாதம் 8 மாதம் வரும்.
இப்போ அந்த வருஷம் தொடங்கினது நாள் முதல் கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க இல்லையா?
ம் ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு பால் டிவி கருணாகரன் வந்த பிறகு உங்களுக்கு உடம்பு எப்படி இருக்கு?
பரவாயில்ல, நல்லா இருக்கு உடம்புலாம்.
நல்லா இருக்கு.
உடம்புலாம் நல்லா இருக்கு. ஐயா இது ஒரு உதவி பண்ணி கொடுத்தானே ஒரு புண்ணியம்.
நல்லா இருக்கு. சரி. அதனால் அண்ணனுக்கு என்னென்னு கேட்டால், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தைராய்டு பிரச்சனையில் இருந்தாங்க.
சூடு ஆறாது வலிக்குது.
தைராய்டு பிரச்சனையில் அம்மா இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து எப்படி உடம்பு எப்படி இருந்துச்சு? வாங்க, உடம்பு உங்களுக்கு
உடம்பு ரொம்ப சீரியஸாக இருந்தேன். ரொம்ப சீரியஸாக அவசரம், ரொம்ப சீரியஸாக இருந்தது.
உடம்பு ஆ
இதில் எமர்ஜென்சியில் போய் கிடந்தேன்.
ஆ
இப்போ வர பார்த்தா பரவாயில்ல. இங்கே 8 மாதமாக வந்து பரவாயில்ல, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
அவர் ஐயா பால் டிவி கருணாகரன் வந்த பிறகு உடம்பு நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. அவங்க ஜோம் பண்ணும்போது கழுத்தில் எப்படி இருந்தது?
கழுத்தெல்லாம் பரவாயில்ல, நல்லா ஆயிடுச்சு.
கழுத்து பரவாயில்ல.
நல்லா ஆயிடுச்சு.
ரொம்ப சாப்பிட்றது பரவாயில்ல.
சாப்பிட்றது பரவாயில்ல.
இப்போ அண்ணன் வந்து உங்களுக்கு
இந்த பக்கம் முதுகு பக்கம்லாம் வலிச்சது, இப்போ இல்லை இல்லை எல்லாம் நல்லா நல்லா.
வலி இல்லை. இப்போ அண்ணன்ட்ட நீங்கள் ஜோம் பண்ண பார்த்து அந்த வலி இல்லை. சரி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அண்ணன் இவங்க பிள்ளைங்கெல்லாம் கொஞ்சம் அவுட்டரில் இருக்கிறாங்க. ஆனால் வந்துட்டு அவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு எதுவும் இல்லை. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து இதில் ஆக வேண்டிய காரியங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடு எல்லாம் பொழந்துட்டு இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா குட்டி பாம்புகள், எலி, நிறைய பூச்சியெல்லாம் வருது. அம்மா மட்டும் தனியாக இருக்கிறாங்க. அதனால தான் நம்ம வந்து இதை தேவாக்கினி திருச்சபைக்கு நாங்கள் தெரியப்படுத்தணும் அப்படின்னு இருக்குது. ஏன்னா நல்லா விசுவாசிக்கிறாங்க. ஒரு மறிக்கும் தருவாயில் சாப்பாடு இறங்காது அவங்களுக்கு. இன்னைக்கு சாப்பிட்றாங்க. ஆனால் பால் டிவி கருணாகரன் நீங்கள் வந்து ஜெபம் பண்ண பிறகு நல்லா சாப்பிட்றாங்க, நல்லா சாட்சியாக இருக்கிறாங்க. அவங்க குடும்பத்தாரெல்லாம் நம்மளை வந்து பார்க்குறாங்க, பார்த்து சந்தோஷப்படுறாங்க. அதனால் இவங்களுக்கு இந்த ஷீட்டையும் இந்த வெளியே லைன் பைப்பு வந்து கிடக்கு, ஒரே ஒரு 20 அடி பைப்பு ஒன்று, ஒரு 2 மூட்டை சிமெண்ட்டு, இதை நீங்கள் வாங்கி கொடுப்பீங்கன்னா இவங்களுக்கு இந்த வீட்டை நம்ம என்ன செஞ்சிடலாம், நான் வேலையை செஞ்சு முடிச்சிருவோண்ணே. சரிங்க, அண்ணனுக்கு ஒரு நன்றி சொல்லுங்கம்மா. சொல்லுங்கள், பேசு.
நன்றிம்மா, நன்றிங்க.
ஆ.
நீங்கள் இது ஒரு உதவி பண்ணால் நைட்டில் தூங்க முடியல. இது கொஞ்சம் உதவி பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு புண்ணியம். நன்றி.